இப்போ இந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பஞ்சு போல் இருக்கும், அப்படியே குழந்தை கை மாதிரி பஞ்சு போல் இருக்குது, சாஃப்டாக பூ போல் இருக்குது பாருங்கள் இட்லி. இதான் மல்லிகைப்பூ இட்லின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள. பாசிப்பருப்பு உளுந்தம்பருப்பை வச்சு ஒரு இட்லி செய்ய போகிறேன். ஆரோக்கியமான இட்லி, சுகர் பேஷண்ட்டுங்கெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு இட்லி. அதுலேயே தோசை, பெசரட்டு இட்லி, பெசரட்டு தோசை செய்யலாம். அதுக்கு வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளரு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ஈக்குவலாக உளுந்தம்பருப்பு எடுக்கிறேன். ரெண்டையும் 3 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா உபரி அதிகமாக இருக்கும். 3 தடவை கழுவிட்டு அப்புறம் ஊற வச்சு 3 மணி நேரம் கழித்து அரைக்கணும். சுத்தமாக கழுவிட்டேன். இதை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிருவோம். இப்போ 3 மணி நேரம் ஊற வச்சாச்சு. 2 பருப்பும் பாருங்கள், நல்லா அந்த கிள்ளி பார்த்தா ஈஸியாக உடப்படும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை 2 பேட்சை நான் மிக்சிலே அரைச்சிக்க போகிறேன். கிரைண்டரில் அரைக்கணும்னா ஒரே பேட்சில் அரைச்சிடலாம். நான் மிக்சியில் அரைக்கிறேன். அதனால் தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிறேன். வழக்கமான இட்லி தோசை மாவு ஆட்டுவோம்ல, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பொங்க பொங்க ஆட்டிக்கிறேன். இந்த மாதிரி வலுவலுன்னு அரைக்கணும். இந்த டெக்ஸ்டர் வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஒரு பேட்ச் அரைச்சிட்டேன், இனி ரெண்டாவது பேட்சாக அரைச்சிக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி இட்லி தோசை மாவு மாதிரி தான் புளிக்க வச்சு சுடணும். உப்பு போட்டு கரைச்சாச்சு. இதை மூடி வச்சு 8 மணி நேரம் கழித்து பார்ப்போம். பாசிப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டு ஆட்டி வச்ச இட்லி தோசைக்கு கரைச்சி வச்சு 8 மணி நேரம் ஆச்சு. எப்படி ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்குன்னு பாருங்கள். நல்லா நல்லா பொங்கி வந்துடுச்சு. இதை கலந்துக்கிறோம். இனி ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். பெசரட்டு மாவோட தாளிப்பு போடணும். அதுக்கு வந்து முந்திரி எடுத்திருக்கேன், காரத்துக்கு இந்த மாதிரி பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள், உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கடலுந்த பருப்பு போட்டுக்கிறேன். முந்திரி செவந்ததும் அதில் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். நான் வந்து சின்ன சின்ன கப்பில் ஊற்றுறேன் இட்லி. வந்து இட்லி சாதாரண இட்லி சட்டிலையும் பண்ணலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இட்லி செய்ய போகிறோமே, அதனால் பவுலில் ஊற்றி செய்வோம்னு செய்கிறேன். அதில் லேசாக எண்ணெய் தடவிக்கிறோம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. முக்கால் குழி வர்ற அளவுக்கு ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் முக்காத ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிறோம்.
15 நிமிஷம் வேகணும். இப்போ அதே மாவில் தோசை செய்கிறேன். பாசிப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டால் அரிசி மாவு இல்லாத தோசை. அதிலேயே இப்போ நல்லா எவ்வளவு தகடா ஊற்றணுமோ அவ்வளோ தகடா ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேரட்டை லேசாக தூவிக்கிறோம். கேரட் தூவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, இதை பிரட்டி போட்டுக்கிடுவோம். இது சைடில் அப்படியே கொஞ்சம் முருகலாக இருக்குது, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பசங்களுக்காக இருந்தால் நெய் கூட ஊற்றி கொடுக்கலாம். நல்லா காரமாக வச்ச தேங்காய் சட்னி பொடி இது கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கார சட்னியோடையும் சாப்பிட்லாம். இப்போ அப்படியே லேசாக இதை பிரட்டி விட்டு தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துருவோம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வந்து சார் பார்ப்போம். அழகாக வெந்துருச்சு. கொஞ்சம் ஆறினோடனையும் இட்லியை வெளியில் எடுத்துக்கிடுவோம். இந்த இட்லி கொஞ்சம் ஆறினோடனையும் எடுத்துகிட்டு இந்த ஓரங்களை மட்டும் கத்தியில் எடுத்து விட்டு இட்லி எடுத்துட்டோம்னா அழகாக வந்துடும். இந்த ஓரங்களாம் நம்பி விட்டுக்கிறேன். இட்லி ரெடி. அதாவது பெசரட் இட்லி, அரிசி மாவே இல்லாத அழகான இட்லி, ஆரோக்கியமான இட்லி தயாராகிடுச்சு. இட்லி அதே மாவில் தோசையும் தயாராகிடுச்சு. பையன் டேஸ்ட் பண்ணி காமிப்பாரு.
ரொம்ப அருமையாக இருக்குது.
மொறுமொறுப்பாக இருக்கா?
மொறு மொறுன்னு இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது.
சொல்லு எப்படி இருக்குன்னு
அருமையாக இருக்குது.
இட்லி.
இட்லி வேறு லெவல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.